Hi, welcome to Dhul Hajj channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pani puri recipe பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சமாக புதினா, மல்லி கொஞ்சமாக எடுத்தால் போதும், ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. புதினா, மல்லி, அப்புறம் ஒரு 3 இல்லை 3 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, இதை மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதை இப்போ வந்து நம்ம ஒரு இதில் வந்து வடிகட்ட போகிறோம். ஸோ ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து அரைச்சி வச்சதெல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ வெளியே உள்ள திங்ஸ் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. ஸோ இப்போ இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, நல்லா நிறைய தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோ, அது மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பானி தண்ணியோடைய அந்த ரெட் க்ரீன் கலர் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக புளிப்பு சேர்க்கணும். ஸோ புளி இருந்தால் புளி ஊற்றுங்க. எனக்கு புளி வேணாம் அப்படின்னா நான் வந்து இப்போ வந்து எலுமிச்சை பழம் தான் நான் ஊற்ற போகிறேன். ஸோ ஒரு எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து நல்லா புளிஞ்சு எடுத்துப்போம். கொட்டைகளெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் லெமனை மட்டும் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா இருந்தால் ஆட் பண்ணுங்கள், அது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு போடணும்னு ஆசைப்பட்டால் போடுங்க, இல்லை வீட்டில் உள்ள திங்ஸ் அது இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ நம்மளுடைய பானிபூரியோட அந்த பானி வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. நான் இது வரைக்கும் நான் என் சேனலில் போட்ட ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தான். ஸோ வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ உள்ள லாக்டவுன் டைமுக்கு நம்ம வந்து இது மாதிரி இப்போ வீட்டிலேயே பண்ணி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன சின்னதாக வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பானி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி ரெடி பண்ணலாம். ஸோ பூரி வந்து வீட்டில் மாவு பிணைஞ்சு சுடுறதை விட இந்த மாதிரி பேக்கிங்கில் விற்கிது. ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். 50 ருபீஸ்க்கு ஒரு 200லேருந்து 300 பூரி வந்து விற்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ நார்மலாக கிடைக்கிது இது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வத்தலை வாங்கி அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ வீட்டில் செஞ்சிங்கன்னா பெருசும் சின்னதுமாக இருக்கும். சில நேரம் நல்லா வரும், சில நேரம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூரி மட்டும்தான் நீங்கள் கடையில் வாங்கணும். இந்த மாதிரி வத்தல் வந்து கடையில் செஞ்சு பேக் பண்ணி விற்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு பானிபூரியோட பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இதுதான் ஒரிஜினல் பூரி. அதாவது கடைகளில் பேக்கிங் பண்ணி வச்சுருப்பாங்களா அந்த பூரி தான் இது. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஜஸ்ட்டு நீங்கள் அப்பளம் பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுக்கிற வேலை தாங்க. அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் என்னுடைய வீடியோஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சாரி, ரொம்ப ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ஒரு வீடியோஸ்லேருந்து இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன்.
பாருங்கள், நம்மளுடைய பானிபூரியோடைய பானியும் ரெடி, நம்ம பானி ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பூரியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் அதை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் கைகளால் மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இதுவும் ரொம்ப ஈஸி தான். வீட்டில் உள்ள திங்ஸ் வச்சு தான். வெறும் உருளைக்கிழங்கு, வெங்காயம், உப்புத்தூள், மிளகாய்த்தூள் இது நாலு மட்டும் தான் சேர்த்து நம்ம ஜஸ்ட்டு ஃப்ரை இது பண்ண போகிறோம். இதில் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த பட்டாணி, கேரட் துருவுனது இந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட்டு வீட்டில் உள்ளதை வச்சு ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு pani puri recipe தாங்க போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு அதோடைய ட்ரை பண்ணதுக்குன்னு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அந்த ரெசிபி, உங்களுக்கு நல்லா இருந்துச்சா, உங்களுக்கு பிடிச்சிச்சா, உங்களுக்கு பிடிக்கலையா, அது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நான் உங்களுக்காக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்மளுடைய பானிபூரியுடைய பானிலேருந்து பூரியிலேருந்து தென் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ வாங்க உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் பானிபூரி ஸ்டஃபிங் எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அந்த பூரி எடுத்துக்கலாம். பூரியை ஹோல் போட்டு அதில் உள்ள ஸ்டஃபிங்கை வச்சு அதில் வந்து பானியை ஃபில் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியது தான். நம்மளுடைய ஸ்பெஷல் பானிபூரி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர் எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.